கௌதம், எனக்கு ஒரு யோசனை தோணுது.
என்ன சொல்லு?
இல்ல கௌதம், நம்ம பாட்டுக்கு இங்கே இருக்கிறோமே, இங்க இருக்கிறதுனால தானே அவங்க கௌசிக்கு அந்த வீட்டை எழுதி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. நம்ம அந்த வீட்டில் இருந்தா அவங்களுக்கு தோணுமா சொல்லு? நம்ம அங்க இருக்கும்போது நம்மளை மீறி அவங்க எழுதி கொடுத்துருவாங்களா என்ன? எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது கௌதம். நம்ம அங்க போறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
லூஸ் மாதிரி பண்ணாத. எங்க அம்மாவை தெரிஞ்சுக்கிட்டு நீ போறது நல்லதுங்கிற.
இல்ல கௌதம், எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. நம்ம அங்கே போகிறதான் நல்லது. எதுக்கு நம்ம அங்கே வீட்டை விட்டுட்டு இங்கே இருக்கணும்? நம்ம அங்கே இருக்கிறதுனால தான் சொத்து எதுவுமே கொடுக்காம அங்கே கொடுக்கலான்னு பார்க்குறாங்க. உங்கள் அம்மா அதுலலாம் சரியான ஆள். சரி, எனக்கு தெரியாமல் என்னை என்ன பண்ணிட போகுது, நான் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறேன். ஆனால் நம்ம அங்கே இருக்கிறது தான் நல்லது. இங்கே இருந்தால் மரியாதை இருக்காது கௌதம்.
உன்னோட சேஃப்டிக்கு நம்ம இங்க இருந்து தான் அன்பு ஆகணும். அங்க போனா குழந்தைய என்ன வேணாலும் செய்ய எங்க அம்மா துணிஞ்சிரும். என்ன வேணாலும் பண்ணும்.
அது எப்படி கௌதம், அவங்களுக்கு பேர குழந்தை, அதை போய் ஏதாவது பண்ணணும்னு நினைப்பாங்களா சொல்லு? இல்லைன்னா எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை தான் வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சமாளிச்சுக்கிறேன். குழந்தைய அழிக்கலாம் அவங்க பார்க்க மாட்டாங்க கௌதம். அது எப்படி மனசார பண்ணுவாங்களா யாராக இருந்தாலும்?
அதெல்லாம் எங்க அம்மா கண்டிப்பா பண்ணும் அன்பு. அதெல்லாம் அதை பத்தி உனக்கு தெரியாது சரியா? நீ நான் சொல்றதை கேளு. இங்கே நம்ம இருக்கலாம். குழந்தை பிறந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க போய்க்கலாம். என்ன சொல்ற?
இல்லை கௌதம், இங்கே இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இங்கே இருக்கிறதுக்கு நமக்கு ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்டே இல்லை கௌதம். நம்ம பாட்டுக்கு அங்கே போயிட்டா தான் பிரச்சனை இல்லை. இல்லைன்னு வை, அந்த வீடு கூட உனக்கு கிடைக்க எதுவுமே கிடைக்காது. நீ அவங்க பிள்ளையான்னு கேட்டுருவாங்க. சொல்கிறத கேளு, நம்ம அங்கே போய் இருக்கலாம்.
அங்க போய் திரும்பி சண்டை வந்துச்சுன்னா என்ன செய்வ?
சண்டை வந்தா பார்த்துக்கலாம்.
அடியே அறிவு கெட்டவளே, அறிவு இருக்காளையா உனக்கு? இங்கே வந்துட்டு நிம்மதியாக இருக்கிற, அப்பதான் நிம்மதியாக இருக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்கே போயிட்டு அவள் அதை வேலை செய், இந்த வேலை செய், அதை பண்ணு இதை பண்ணு உன்னை வாட்டி வதக்கிடுவாடி. எதுக்கு நீ சும்மா போய்கிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை இங்கே இரு. இங்கே தான் நீ பாட்டுக்கு நிம்மதியாக சந்தோஷமா உனி உண்டு உன் வேலை உண்டுன்னு இருக்க. அங்கே போனீன்னா தேவையில்லாத பிரச்சனை. நீ பாட்டுக்கு இங்கே இருத்தா.
அப்பதான் நீ கூட புரிஞ்சுக்கலையா? நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா இல்லையா? அப்பதான்
புரியுது, அதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியுது. என்ன சொல்ல வரேன்னு, அங்கே இருந்தால் தான் நமக்கு மரியாதைன்னு சொல்கிற. எனக்கு அதெல்லாம் புரியுது, இல்லை புரியாமலாம் இல்லை. ஆனால் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு அங்கே வந்து சேஃப்டியாக இருக்க முடியாது, அதுக்கு தான் சொல்கிறேன்.
அதெல்லாம் நான் பத்திரமா இருந்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், உஷாரா இருந்துக்கிறேன்.
நீ சொல்லுவ, கௌதம் எந்த நேரமும் உன் பக்கத்துலேயே இருக்க முடியாது. கௌதமுக்கு வேலை இருக்குது, வேலைக்கு போகிற மாதிரி வரும், ஏதாவது ஓடுற மாதிரி வரும், ஓடியார மாதிரி வரும். உனக்கு ஏதோ ஆத்திரம் அவசரம் ஏதாவது வேணும் வைக்கணும்னா யார்கிட்ட கேட்ப?
ஏன் அப்பத்தா, அம்மா நீ எல்லாம் பக்கத்தில் தானே இருக்க, வந்து என்னை பார்த்துக்க மாட்டியா? என்னதான் இருந்தாலும் புருஷன் வீட்டில் இருக்கிற மாதிரி வராத அப்பத்தா. சும்மா எத்தனை நாளைக்கு தானே இங்கே இருக்க முடியும்? எனக்கே செயின் வருது, அதுக்காக தான் நான் கிளம்புறேன்றேன். இங்கே இருந்த ஒரு மாதிரி நினைப்பா அப்பத்தா, என்னடா அந்த பிள்ளைய அடிச்சு துரத்திட்டாவ அவளை, இங்கேயே வந்து கிடக்கு, இந்த கௌதம் பயில வந்துட்டான் அப்படின்னு ஒரு மாதிரி பேசுவாவ. எதுக்கு அதான் சொல்கிறேன்.
கௌதமே, அதுக்கு மேலே உன் பொண்டாட்டியாச்சு நீ ஆச்சுப்பா. நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என் பேச்சை ஒரு இதை கேட்கவே மாட்டேங்கிறா. நான் என்ன செய்ய?
அன்பு என்ன முடிவு எடுக்க எடுக்கட்டா பத்தா. ஏ அன்பு, எப்போ போலாம்?
எப்போ வேணாலும் போகலாம், வா இப்பயே கிளம்புவோம்.
இப்பே வா.
ஆமா.
ஏ போலாம் இரு, அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறம் போகலாம். அப்பா என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு.
என்ன சொல்வாங்க? இங்கே வர வேணாண்டா, அங்கேயே வச்சு பார்த்துக்கோ, ஏன்னா இங்கே வந்தால் நல்லதில்லை அப்படின்னு தான் கண்டிப்பாக மாமா சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத கேட்டுட்டு எத்தனை நாள் நம்ம இருக்க முடியும்? அதெல்லாம் சரி வராது, நான் அங்கே போய் தான் ஆகணும், வா.
அப்பத்தா இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்பத்தா.
சரியா, அவ என்னமோ பண்ணிட்டு நீ கூட்டிட்டு போ. ஏய் சஞ்சய், இங்கே எப்படி வந்த?
சின்ன வேலை அப்படி வந்தனா சரி அப்படின்ட்டு ஊருக்குள்ள வரலான்னு பார்த்தா நீ காட்ட எங்க நிக்கிற?
நானே எங்கள் அப்பாவை பார்க்க வயலுக்கு போகலான்னு போயிட்டு இருக்கேன், பார்த்தா நீ பைக்கோட நிற்கிற, அதான் கேட்டேன்.
ம் ஐசு, எக்ஸாம்லாம் எப்படி எழுதுனா?
ஆ சொல்லு. நான் தான் சொன்னேனே, நான் நல்லா எழுதியிருக்கேன், நீ எப்படி எழுதியிருக்க?
ஏதோ ஓகே.
இது ஓகேவா? படிடா படிடான்னு பாட்டா படித்தேன், கேட்டியா? படிக்க மாட்டேன்ட்டா.
அதான் எவ்வளோ சொன்ன கேட்கல, இப்போ ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கு. நீ சொன்னப்பவே ஒழுங்கா கேட்டு படிச்சிருந்தா இந்நேரம் நல்லா படிச்சுப்பேன் இல்லையா?
நானும் தான் இவ்வளோ நோட்ஸ் கொடுத்தேனடா உனக்கு, இந்தந்த கொஸ்டின்ஸ்லாம் படி கண்டிப்பாக வரும்னு. ஆனால் நான் சொன்னபடியே இந்தந்த கொஸ்டின் கொஸ்டின்ஸ்லாம் வந்துருந்துச்சு. ஆனால் நீ தான் படிக்கல, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, எங்கே கிளம்பிட்டா?
நான் தான் சொன்னேன்ல ஐசு, சும்மா சின்ன வேலையாக வந்தேன் அப்படின்னு.
ஓ ஓகே ஓகே.
ஐசு, ஸ்கூலில் உன்கிட்ட எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி வந்து பேசிடுவேன். பட்டு வீட்டில் இருக்கும் ஒரு மாதிரி இருக்கு ஐசு உன்கிட்ட பேசாம. அது ஏன் என்னன்னுலாம் எனக்கு தெரியல ஐசு.
ஏன்னா என்னை கிண்டல் பண்ணாம வம்புழுக்காம உன்னால் இருக்க முடியல. நான் தானே உனக்கு டைம் பாஸாக இருந்தேன், அதனால தாண்டா உனக்கு அப்படி இருக்கும் போல. ம் ஆனால் நானும் உன்னை மிஸ் பண்ணுறேன் தான், ஏதாவது வந்து கேட்டுகிட்டே இருப்பில்ல. பட் இனிமே நீ எந்த காலேஜ் போக போறியோ, நான் எந்த காலேஜ் படிக்க போகிறனோ எதுவும் தெரில.
ஆமாம் ஐசு, அதை நினச்சாதான் பயமாக இருக்குது. ஸ்கூல் லைஃப் ஓட்டியாச்சு. ஸ்கூல் லைஃப்பில் நீ பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்த. ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, எல்லாம் ஓகே, எல்லாமாவும் இருந்தா.
ஏய் என்ன சொல்கிற? எல்லா மாவுனா?
ஃப்ரெண்டு, சிஸ்டர், ஒரு மாமா கூட இருந்தா, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நீ எல்லாமே எனக்கு கைட் பண்ணுவீல்ல.
ஓ அதுக்காக சொல்கிறியா?
ஆமாம் ஐசு, நான் ஒன்று கேட்பேன், நீ தப்பாக எடுத்துக்கூடாது.
சொல்லுடா.
ஐசு ஒன்றும் இல்லை, ஏதாவது உன்கிட்ட கால் பண்ணி பேசலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் நீ ஏதாவது உனக்கு எனக்கு எடுத்து சொல்லுவ, நல்ல குட் நியூஸ் சொல்லுவ, புத்திமதி சொல்லுவ, அடிக்கடி என்னை கேர் பண்ணிப்ப. அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஐசு. அதனால மொபைல் நம்பர் தரியா?
மொபைல் நம்பரா? என்கிட்ட ஃபோனே இல்லையே.
அப்புறம் எப்படி ஃபோன் யூஸ் பண்ணுவ நீனு ஸ்கூலுக்கு ஆன்லைன் கிளாஸஸ்க்கெலாம்?
அதுவா எங்கள் அம்மாவோட ஃபோனு.
உங்கள் அம்மாவோடதா? உன்கிட்ட இல்லையா தனியா?
இல்லைடா, எனக்கெல்லாம் ஃபோன் வாங்கி கொடுத்தாங்கன்னா என்ன ஆகுறது?
ஏன் என்னாகும்?
அவ்வளோதான், பொம்பளை பிள்ளைக்கு ஃபோன் வாங்கி கொடுத்து வச்சிருக்காவா அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டிலலாம் பேசாவா. எங்கள் அம்மா ஃபோனை பிடிங்கிரும். தேவையா? வேண்டாம் வீடு. ஒரு நாள் நான் லேட்டாக வந்ததுக்கே அப்பா ஓ ஓ நான் டியூஷன் போயிட்டு உன் கூட பேசிட்டு நீ நோட் பார்த்து எழுதிட்டு கொடுத்தில்ல, அப்போ லேட்டாக வந்த பாரு, என்ன பாடுபடுத்திருச்சு எங்கள் அம்மா தெரியுமா?
இப்போ கூட எங்கள் ஊரில் நீ தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு பயமாக வேற இருக்குது. சரி நான் போவா, எங்கள் அப்பாவும் வர நேரம் நான் வயலுக்கு எங்கள் அப்பா பார்க்க தான் போகிறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வர சொன்னா அதான் சொல்லத்துக்கு போகிறேன். இப்போ லேட் ஆகிட்டு.
வாய்ஸு நான் பைக்கில் ட்ரா பண்ணுறேன்.
வேணாம் பரவாயில்ல. ஆமாம் ஏன் மொபைல் நம்பர் கேட்குறேன்?
அப்பப்போ ஏதாவது பேசிக்கலாம், நீ எடுத்து சொல்வ, கொஞ்சம் பேசலாம்ல அதான்.
அதுக்கா எங்கள் அம்மாவோட நம்பர் தரவா? ஆனால் எங்கள் அம்மா திட்டுவாங்களே.
நீ ஏன் ஃப்ரீயாக இருக்கும்போது கால் பண்ணுறியா?
ஃப்ரீயாக இருக்கும்போதா? ஓகே பண்ணுறேன். அதோட எதுக்குடா மொபைல் நம்பர்லாம் வாங்கிட்டு வேண்டாம் விடு.
சரி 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 என்ன ஐஸு குடு ஐஸு.
என்ன கிறுக்கு மாதிரி கெஞ்சிட்டு இருக்க?
பின்ன கெஞ்ச விடுற நீ
<laughs> சரி இங்கே பாரு சஞ்சய், நான் போயிட்டு உன்னோட நம்பர் கொடுத்துட்டு போ, நான் மெசேஜ் பண்ணுறேன்.
கண்டிப்பாக பண்ணுறியா? இல்லை நீ பண்ண மாட்ட, உன்னோட நம்பர் கொடு, நான் மெசேஜ் பண்ணுறேன்.
எடே
உன் அம்மா மெசேஜ் படிச்சிருவாங்களா?
எங்கள் அம்மாவுக்கு படிக்கலாம் தெரியாது. என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவள் தான் வில்லியே எனக்கு. இப்போ நாம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவோம். ஆனால் அவள் இந்த மாதிரி சொல்லுவா, எங்கள் அம்மா தப்பாகவே எடுத்துக்குது சஞ்சய். நம்ம ரெண்டு பேரும் சும்மா ஜாலியாக பேசுவோம் அண்ணன் தங்கச்சி மாதிரி.
என்ன அண்ணன் தங்கச்சியா?
ஆமாம், எல்லா அம்மாவும் தானே நீ சொன்ன, அதான்.
ஓ ஓ ஓகே ஓகே சரி சைஸு. இப்போ நான் தரியா என்ன நம்பர்?
இங்கே பாரு நோட் பண்ணிக்க தரேன். ஆனால் ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணு. ஆனால் வாட்ஸ்அப்பில் பண்ணு. வாட்ஸ்அப்பில் டிபி உன்னோட ஃபோட்டோ இருந்தது தொலைஞ்ச.
நான் எப்பவும் என்னோட ஃபோட்டோ தானே டிபியில் வச்சுருக்கேன்.
டிபியில் வச்சுருக்கேன். என் தங்கச்சி பார்த்தானே நீனு கன்ஃபார்ம் பண்ணிடுவா, எங்கள் அம்மாட்ட போட்டு விடுவா. தேவையா எனக்கு, அதுக்கு சொல்கிறேன்.
ஓ அதுக்கு சொல்கிறியா?
ஆமாம், டிபியை சேஞ்ச் பண்ணிவிட்டு எனக்கு நீ வாட்ஸ்அப் பண்ணு.
அப்படிங்கிற யாரோட ஃபோட்டோ வைக்க?
உங்கள் அக்காவோட ஃபோட்டோ எதுவும் வை.
எங்கள் அக்காவோடதா?
ஆமாம்.
சரி அவ ஃபோட்டோ வைக்கிறேன்.
ம் சரி சஞ்சய், சரி நான் டைம் ஆகிட்டு கிளம்புறேன்.
ஹே நம்பர் சொல்லலை.
அப்படியா? Nine seven eight six five four three two one zero. Okay.
Nine seven eight six five four three four. ஐயோ மறந்துட்டேனே,
நீ தான் நல்லா படிக்கிறவன் தான் இந்நேரம் கேப்சர் பண்ணியிருப்பியே. ஆ அதான் இப்படி தான் அந்த மார்க்கே விட்டு தொலைகிற.
மறந்துட்டேன் ஐஸு, திருப்பி ஒருக்கா சொல்லேன்.
Nine seven eight six five four three two one zero.
Okay okay okay. உங்கள் டிபியில் யாரோட ஃபோட்டோ இருக்கு?
என் தங்கச்சி குரங்கோட ஃபோட்டோ தான் இருக்கும். அவள் ஃபோட்டோ தான் எப்போ பார்த்தாலும் எடுத்து வச்சிருப்பா. அவள் ஃபோட்டோ என் தங்கச்சி ஒன்று தெரியும்ல, அவள் தான் பவி.
ஆ தெரியும் தெரியும். சரியான வாயாடியாச்சே.
ஆமாம், அவகிட்ட நீ பேசிடாத தொலைஞ்ச.
இல்லை இல்லை நான் ஹாய் மட்டும் போடுறேன், நீ எனக்கு பார்த்து ரிப்ளை பண்ணிடு.
ஆ சரி சஞ்சய், சரி நான் கிளம்புற டைம் ஆயிடுச்சு.
ம் ஓகே. ஐஸு
ஆ சொல்லு.
Miss you.
Ah miss you two.
ச்சே நம்ம அந்த பிள்ளைய ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கு லீவ் விட்டதுல இருந்து. ஆனால் இந்த பிள்ளை நம்மளை மிஸ் பண்ணுதான்னு தெரியல. சரி ஓகே. ம் ஏன் அப்படி என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேக்கு. ஆனால் இந்த பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பிள்ளைய. கிளம்பலாம்.
ஏய் நில்லு. டேய் எதுக்கு வந்தீங்க இப்போ? எங்கே வந்தீங்க?
ஆ, எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்.
எதுடா உன் வீடு? எது உன் வீடு? அதான் உன் வீடு இல்லைன்னு முடிவு பண்ணியாச்சுல, இப்போ எதுக்கு எந்த மூஞ்ச வச்சுட்டு வந்து நிற்கிற?
ஆ, தேவையில்லாம பேசாத. என்னைக்கா இருந்தாலும் இதுதான் என்னோட வீடு, அதை முதல் தெரிஞ்சுக்கோ. எனக்கு அங்க இருக்க பிடிக்கல, என் ஒய்ஃபை கூட்டிட்டு நான் வந்துட்டேன், அவ்வளோதான்.
கெஞ்சினதுக்கு வீராப்பா நான் வர முடியாது அப்படி இப்படின்னா இப்போ எந்த மூஞ்ச வச்சுட்டு வந்து நிற்கிற?
நான் வீட்டை விட்டு போயிருவேன்னு நினச்சி எல்லாத்தையும் பொண்ணு பேர்ல பொண்ணு வீட்டு பேர்ல எழுத வைப்பிய, எல்லாம் பார்த்துட்டு இருப்பேன்னு நினச்சியா? அதெல்லாம் அப்படி அவ்வளோ ஈஸ் ஈஸியாக போயிட மாட்டேன். அதுக்காக தான் கிளம்பி வந்தாச்சு.
அதானே பார்த்தேன், எங்கடா பொண்ணு பேர்ல எல்லாத்தையும் எழுதி வச்சுடுவாங்கன்னு பயந்துட்டு ஓடியாந்துட்டியோ?
அப்படின்னு கூட வச்சுக்கலாம் தான். அன்பு, நீ உள்ள வா போலாம்.
என்னடி அப்படி பேசுன, இப்போ வந்து நிற்கிற?
இது எங்களுக்கு சொந்தமான வீடு. நாங்கள் எப்போ வேணாலும் போவோம், எப்போ வேணாலும் வருவோம். கேட்குறதுக்கு நீங்கள் யாரு?
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சோ?
மா, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. அன்பு வா, உள்ள போலாம். இவங்களுக்கு என்ன வேலை?
எனக்கு என்ன வேலையா? டேய், வீட்டுக்குள்ள போகக்கூடாது.
போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
இவ்வளோ கெஞ்சி கெஞ்சினே வீட்டுக்கு வாடா வீட்டுக்கு வாடான்னு, அப்பெல்லாம் எங்கடா போன? இப்போ வந்து நிற்கிற? விட மாட்டேன் உள்ள.
உங்களை விட மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
நான் யாரா? ஏன் யாருன்னு தெரியலையோ?
இங்கே பாருங்க அத்தை, இது எங்களுக்கு சொந்தமான வீடு. நாங்கள் எப்போ வேணாலும் வருவோம் போவோம். நீங்கள் எதுக்கு போகக்கூடாது வைக்கக்கூடாது சொல்கிறீங்க? கௌதம் நீ போ கௌதம், நான் புள்ள போகலாம்.
கௌதம், அன்பு வாங்கம்மா.
பாருங்க, இவங்கள நான் வீட்டுக்குள்ள விட முடியாது.
அவங்கள வீட்டுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நல்லா கேளுங்கப்பா. நீ யாருன்னு கேட்டேன். இது அவன் வீடு, அவன் போவான் வருவான். போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? என்கிட்ட வாங்கி ஒரு வாரம் ஆச்சா, திருப்பியும் வாங்கணுமா என்ன?
நான் கூப்பிட்டப்பெல்லாம் ஏன் வரமாட்டேன்னு சொன்னா இப்போ மட்டும் எந்த மூஞ்ச வச்சுட்டு வந்து நிற்கிறான்? நான் இவனை உள்ளே விட மாட்டேன். இவன் வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னா கூடாது.
கௌதம், இவ என்னடா சொல்றதுக்கு? நீ அன்போ கூட்டிட்டு உள்ள போ. நீங்க ரெண்டு பேரும் திருப்பி வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நீ உள்ள போ மா, உள்ள போமா நீ.
ஆ சரிங்க மாமா. போ கௌதம், போவோம்ல.
இரு இரு,
டேய், என்னை மீறி போயிடுவியா? நீ போனானா நான் இங்கே இருக்க மாட்டேன்.
கிளம்பு, தாராளமா கிளம்பு. யார் உன்னை இருக்க சொன்னது?
டேய்
ஆமாம்மா கிளம்பு. எங்க போற? மிஞ்சி போனா மக வீட்டுக்கு போக முடியாது, மகள் நிலைமையே இது மாதிரி இருக்கு. எங்க உன் மாமியார்ட்ட போவ, அங்க யாருமே உன் மூஞ்சியை கொடுத்து பேச மாட்டாவ உன்கிட்ட. எங்க போக முடியும் உன்னால?
கேப்படா கேப்ப, இதுவும் கேப்ப, இன்னமும் கேப்ப. ஏன்னா எனக்கு போக வழி இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா? ஆ, இல்லை நினச்சிட்டு இருக்கியா?
அதான் உண்மை.
பாருங்க, என்ன இவன் எப்படி பேசுறான்? நீங்க பார்த்துட்டே பேசாம நிக்கிறீங்க, என்னன்னு கேட்க மாட்டீங்களா இவன்ட்ட?
கௌதம், ஏண்டா சும்மா பேசிட்டு போங்க உள்ள. யாருப்பா பேசுறா? இவங்க தான் சும்மா கண்டதையும் பேசிட்டு இருக்காங்க. வா அன்பு, உள்ள போலாம்.